கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அதாவது உங்க பலியை ஏற்றுக்கொண்டார். அதனால நீங்க செய்த எல்லாவற்றையும் கர்த்தர் ஏற்றிருக்கிறார். உங்க காரியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம், சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை. எப்படி சொல்லி இருக்கிறார்? மனுஷன் நம்மால அவர் சபிக்க அப்ப சபிப்பதில்லை. நம்முடைய சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றி இருக்கிறார். உபாகமத்துல சொன்னார்ல, அந்த சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். உங்களுடைய சாபத்தை நீக்க நீங்கள் செலுத்தின பலியை ஏற்றிருக்கிறார். இது ஒரு சம்பவம். நோவா கிட்டத்தட்ட more than four hundred and forty five days அவர் அந்த பேழைக்குள்ள இருந்தார். வீட்டுக்குள்ள இருக்கிற சொல்ல, வீட்டுக்குள்ள வெளியே போக முடியல, சுத்தி தண்ணி, வீடு அப்படி அந்த அகோரமா இருக்கும்போது அங்க போகுது இங்க போகுது, அப்படி அலசடிப்படுகிறது. சரி, அந்த சூழல்ல கர்த்தர் கைவிடல. அரராத் மலையில தான் தங்குச்சி. எப்படி அலசடிப்பட்டு கொண்டிருந்த வாழ்வு, பரிதபிக்கப்பட்ட வாழ்வு, தண்ணியில மிதந்துட்டு இருந்த வாழ்வு, கர்த்தர் அரராத் மலையில தங்க பண்ணினார். அவன் கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பது நாட்கள் அதுக்கு பிறகு தேவ சமூகத்துல காத்திருந்தான். அவனுக்கு ஒரு புதிய உலகம். அவன் கர்த்தரை துதிக்கிறான். நானும் சொல்றேன், நீங்க அடைக்கப்பட்டுட்டீங்க, எல்லாமே கையை விட்டு போயிட்டு, ஆனா நான் வீட்டுக்குள்ள முட்டைக்கு போனேன்னு சொன்னீங்கன்னா தேவ சமூகத்துல நீங்க காத்திருக்கிறது உண்மைனா. நோவா இருநூற்றி ஐம்பது நாட்கள் காத்திருந்தான் பாருங்க, புதிய உலகம். அந்த உலகம் வந்த உடனே கர்த்தர் அவனை பார்த்து ஆதியாகமம் ஒன்பதுல சொல்றா பாருங்க, நீ நடம், தேவன் நோவாவை அவன் குமாரை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பீங்கள், உங்களை பற்றி அச்சமும் பயமும் சகல மிருகங்களுக்கும் உண்டாகும், மனுஷனுக்கு வருவதில்லை. உங்களை பார்த்து மற்றவன் பயப்படுவான். கடன் இல்லாமல் வாழுங்க, மகிழ்ச்சியாய் வாழுங்க. உங்களுக்கான உலகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த உலகம் மகிழ்ச்சியின் உலகம். அந்த உலகத்துல ஒருத்தரும் உங்களை தீண்ட முடியாது. சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களை தகப்பனே, நாங்க செலுத்துகிற பலியை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் பலி செலுத்துகிற பிள்ளைகள் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க சுகந்த வாசனை முகந்தீங்க. அதனால பயமில்லாத வாழ்வு, ஆண்டவரே வளமான வாழ்வு, எங்களுக்கான தனி உலகம். அந்த உலகத்துல நாங்க ஜீவித்திருக்க கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.